வணக்கம். இன்டர்நெட்ல நாம பாக்குற சில விஷயங்கள் நம்மள அப்படியே கட்டி போட்டுடும் இல்லையா? இன்னைக்கு நாம அப்படி ஒரு போட்டோவை பத்தி தான் பார்க்க போறோம். ஒரே ஒரு படம், ஆனா அதுக்குள்ள அவ்ளோ விஷயம். இந்த ஒரு செடி போட்டோ மட்டும் ஏன் இவ்ளோ வைரல் ஆச்சு? இதுக்கு பின்னாடி என்ன இருக்குன்னு நாம கொஞ்சம் ஆழமா பார்க்கலாம் வாங்க.
நம்ம எல்லாருக்குமே இது நடந்திருக்கும். சும்மா நம்ம ஃபோன்ல சோஷியல் மீடியாவை ஸ்க்ரோல் பண்ணிட்டே இருப்போம். பெருசா எதையும் தேட மாட்டோம், சும்மா ஒரு டைம் பாஸ் தான்.
போட்டோஸ், வீடியோஸ், மீம்ஸ்னு ஒன்னு பின்னாடி ஒன்னு போயிட்டே இருக்கும். நம்ம விரலும் இயந்திரத்தனமா ஸ்க்ரோல் பண்ணிட்டே இருக்கும்.
அப்போ சட்டுன்னு ஒண்ணு நம்மள நிறுத்தும். நம்ம விரல் தானா நின்னுடும். அப்படி நம்மள நிக்க வச்ச ஒரு படம் தான் இது. இத பார்த்ததும் ஒரு நிமிஷம் அப்படியே நின்னுட்டீங்க தானே? ஒரு சாதாரண பால்கனில ஒரு செடி அப்படி ஒரு மயில் மாதிரி நிக்குது. இது நிஜமான செடியா இல்ல ஏதாச்சும் பொம்மையா? இது எப்படி செஞ்சிருப்பாங்க, யார் செஞ்சதுன்னு நம்ம மனசுக்குள்ள ஆயிரம் கேள்வி வரும். இது வெறும் ஒரு செடி இல்ல, அதுக்கும் மேல.
சரி, அந்த முதல் வாவ் மொமெண்ட்டை தாண்டி இதுக்குள்ள என்ன இருக்குன்னு கொஞ்சம் ஆழமா பார்க்கலாமா? இது ஒரு செடியா மட்டும் பார்க்காம ஒரு உயிருள்ள சிற்பமா பிரிச்சு மேயலாம் வாங்க.
இந்த கலை படைப்போட அடிப்படை ரொம்ப சிம்பிள். இது நம்ம எல்லா இடத்துலயும் பாக்குற போகன்வில்லா பூச்செடி தான். அது ஒரு மயில் வடிவத்துக்கு கொண்டு வந்திருக்காங்க. ஆனா அதுக்கு யூஸ் பண்ண டெக்னிக் தான் இங்க ஆச்சரியமே. இது ஒரே நாள்ல செஞ்ச வேலை கிடையாது. பல வருஷங்களா ஒவ்வொரு கிளையையும் பார்த்து பார்த்து பொறுமையா கட் பண்ணி வளைச்சு ஒரு சிற்ப மாதிரி செதுக்கியிருக்காங்க. இது எல்லாமே எங்க நடந்திருக்கு? ஒரு சாதாரண வீட்டு பால்கனில.
கொஞ்சம் ஜூம் பண்ணி பாருங்க. அந்த டீடைல்ஸ் தான் நம்மள அசர வைக்குது. மயிலோட கழுத்து, தலையெல்லாம் எவ்ளோ அழகா வளைஞ்சிருக்கு பாருங்க. செடியோட கிளைகள் ஒன்னொன்னும் மயில் தோகை விரிச்சா எப்படி இருக்குமோ அந்த மாதிரி நேர்த்தியா வடிவமைக்கப்பட்டிருக்கு. அந்த பிங்க் கலர் பூக்கள் தான் அந்த தோகையோட வண்ணமயமான இறகுகள். நிஜமாவே இயற்கையும் மனுஷ உழைப்பும் சேர்ந்த ஒரு மேஜிக் இது.
சோ இங்க தான் ஒரு முக்கியமான விஷயத்த நாம புரிஞ்சுக்கணும். இது வெறும் செடி வளர்க்கறது இல்ல. இதுக்கு பேரு டோப்பியரி கலை. அதாவது செடிகளை மிருகங்கள் மாதிரியோ பறவைகள் மாதிரியோ இல்ல வேற ஏதாவது வடிவிலோ ஒரு சிற்ப மாதிரி உருவாக்குறது. அதுக்கு இது ஒரு பெர்ஃபெக்ட் உதாரணம். இந்த கலைப்படைப்பு எவ்ளோ சூப்பர்னு பார்த்துட்டோம். ஆனா இது எப்படி இன்டர்நெட்ல ஒரு பெரிய புயலே கிளப்புச்சுன்னு இப்ப பார்க்கலாம்.
முதல்ல லைக்ஸ் பாருங்க. 1 2 இல்ல, 1,67,000. மக்கள் இத பார்த்ததும் எவ்ளோ ரசிச்சிருக்காங்கன்னு இதுலயே தெரியுது.
அதோட நிக்கல, 3800 கமெண்ட்ஸ் வந்திருக்கு. எல்லாரும் அவங்க ஆச்சரியத்தை பகிர்ந்து இத பத்தி பேசி ஒரு பெரிய உரையாடலே உருவாக்கிட்டாங்க.
கடைசியா ஷேர்ஸ் 16,000 பேர் இத ஷேர் பண்ணிருக்காங்க. அதாவது இந்த அழக தங்களோட மட்டும் வச்சுக்காம மத்தவங்களும் பார்க்கணும்னு நினைச்சிருக்காங்க. இதுதான் ஒரு விஷயத்த உண்மையிலேயே வைரல் ஆக்குது.
இந்த நம்பர்ஸ்க்கெல்லாம் பின்னாடியே ஒரு மனுஷன் இருக்காரு, ஒரு கலைஞர். இத உருவாக்குனவரோட பேரு வாக் சேன். அவரோட போஸ்ட்ல அடுத்த நாள் காலை 11 மணிக்கே இந்த செடிய லைவா காட்டுறேன்னு சொல்லியிருக்காரு. இதுக்கு பின்னாடி எவ்ளோ உழைப்பும் அர்ப்பணிப்பும் இருக்குன்னு இது நமக்கு ஞாபகப்படுத்துது.
சரி, ஒரு செடியோட போட்டோ ஏன் இவ்ளோ பெரிய விஷயமாகுது? வெறும் அழகு மட்டும்தான் காரணமா? இல்ல, அதுக்கும் மேல சில ஆழமான காரணங்கள் இருக்கு. பாருங்க, இந்த படம் நம்ம மனசுல பதியறதுக்கு 4 முக்கிய காரணம் இருக்கு. ஒன்னு, இதுல இயற்கையோட அழகும் மனுஷனோட திறமையும் ஒன்னு சேருது. ரெண்டாவது, பல வருஷங்கள் ஒரு விஷயத்துக்காக பொறுமையா உழைச்சா என்ன சாதிக்கலான்னு இது கண்ணு முன்னாடி காட்டுது. மூணாவது, நம்ம வீட்டு பால்கனி மாதிரி ஒரு சாதாரண இடத்துல கூட இப்படி ஒரு அதிசயத்தை உருவாக்க முடியும்னு ஒரு நம்பிக்கை கொடுக்குது. கடைசியா, இன்டர்நெட்ல இப்படி ஒரு புதையலை கண்டுபிடிச்சு அதை நம்ம நண்பர்களோட பகிர்ந்துக்கிற அந்த சின்ன சந்தோஷம், அதுவே ஒரு தனி ஃபீல் தான்.
இந்த மயில் செடி நமக்கு என்ன சொல்லுதுன்னா, நம்மள சுத்தி இருக்கிற சாதாரண விஷயங்கள்ல கூட ஏதோ ஒரு அசாதாரணமான அழகு ஒளிஞ்சிருக்கு. அத நாம பார்க்கணும்னா நம்ம வேகமான வாழ்க்கையில ஒரு நிமிஷம் நிக்கணும். அப்படி இன்னைக்கு நீங்க உங்களுக்காக ஒரு நிமிஷம் நின்னு ரசிக்க போற அந்த அழகு எது? கொஞ்சம் யோசிச்சு பாருங்க.